வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பள்ளிக்கூடத்துக்கு மிக அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒரு பரப்பு காணியுடன் கூடிய அழகிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுண்டுக்குழி பிரதான வீதியிலிருந்து சரியாக ஒரு 150 மீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நீங்கள் பார்க்கிற இந்த சுவர் எல்லை தான் சுண்டுக்குழி பள்ளிக்கூடத்தோட சுவர் எல்லை. பள்ளிக்கூடத்தோட அருகாமையில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் உள்பகுதியை போய் பார்க்கலாம். உள்ளுக்கு நல்ல நடைபாதை கற்கள் எல்லாம் பதிச்சிருக்கணும். வெளியில ஒரு மாமரம் எல்லாம் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியை போய் பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சதுமே டானா வடிவத்திலான பெரிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. ஹோல் மட்டும் முழுமைக்குமே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து மொத்தமாக 4 அறைகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. இந்த ஹோலுக்குள்ள 2 அறைகளும் அங்கால பின்பகுதியில் 2 அறைகளும் இருக்குது. நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். அறைகளுக்குள்ள லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. அறைகளுக்குள்ள டைல்ஸ் பதிக்கப்படையில. ஹோலுக்கும் அழகாக லெவல் ஷீட் எல்லாம் அடிச்சிருக்கணும். இது இந்த வீட்டோட இரண்டாவது அறை. எல்லா அறைகளுக்குமே பின்பகுதியில் ஜன்னல் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டுக்கான சமையலறை. சமையலறை வந்து முழுமையாக புதிதாக வந்து இப்போ டைல்ஸ் அதில் பதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கலே தெரியும். இந்த சமையலறைக்கு முன்பகுதியிலேயும் ஒரு சிறிய அறை ஒன்று அமைஞ்சிருக்குது. இது இந்த வீட்டோட பின்பக்கம். அதில் பாத்ரூம் அதில் அமைஞ்சிருக்குது. இந்த பக்கத்திலேயும் ஒரு பெரிய ஒரு அறை ஒன்று அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15 அடி 20 அடி நீளமான பெரிய அறை ஒன்று பின்பகுதியில் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான பாத்ரூம். இதுதான். இதுல 2 டாய்லெட்ஸ் அமைஞ்சிருக்குது. கொமட் வைக்கப்பட்ட 2 டாய்லெட்ஸும் ஒரு பாத்ரூமும் அமைஞ்சிருக்குது. வீடு முழுமைக்குமே பைப் லைன் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. இதுதான் இரண்டாவது டாய்லெட். இதுதான். இதுக்கு பக்கத்துல குளியல் அறை அமைஞ்சிருக்கு. இது வீட்டோட பின்பகுதி. பின்பகுதியில் சின்ன இடவசதி அமைஞ்சிருக்குது. இதெல்லாம் இந்த வீட்டுக்கான கிணறு அமைஞ்சிருக்குது. நல்ல தண்ணி கிணறாக இது அமைஞ்சிருக்குது. 4 பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இதோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஒரு வரப்பு காணியும் இந்த 4 அறைகளை கொண்ட வீடும் சேர்த்து மொத்தமாக 2,45,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகுதி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியை உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.